கடகராசி நண்பர்களுக்கு உண்டான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை என்ன நடக்க போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் சுக்கிர பகவானோடு சேர்ந்து இருக்கிறது நமக்கு நல்லது. பதினோராவது கடகராசிக்கு பதினோராவது பாவகம் லாபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் நமக்கு அந்த சுக்கிரன், சுக்கிரனுடைய சாரத்தில் உங்களுடைய ராசியாதிபதி இருக்கிறது, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது நல்லது, ஒரு தெளிவு கிடைக்கும். பொதுவாக அந்த கடகராசியில் பிறந்தவங்க காலையில் எடுக்கிற முடிவு சாயந்தரம் இருக்காது, சாயந்தரம் எடுக்கிற முடிவு காலையில் இருக்காது. தனக்கு மட்டும், தன்னுடைய சூழ்நிலைக்கு மட்டும். அதே அடுத்தவங்களுக்கு வழிகாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், யாருமே சொல்லாத ஒரு வழி, சொல்லாத ஒரு பாதை, யாரும் கொடுக்காத ஒரு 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 கைட்னஸ் கொடுத்துருவாங்க இந்த கடகராசியில் பிறந்தவங்க. அதே அவங்க அவங்களுக்கு செஞ்சுக்கிடணும்னு நினச்சிங்கன்னா அது சரியாக இருக்காது. அது என்னன்னே தெரியல. நான் ஆய்வு பண்ண வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவங்க எல்லாமே இப்படி தான் இருக்கிறாங்க. மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் பல விதத்தில் இவங்க காரணமாக இருப்பாங்க. அதே வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தான் அமைச்சுக்கிடணும்னா அதை நினைக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. சரி, அப்பேற்பட்ட கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் உண்மைக்கே நல்ல நல்லா இருக்குது நேர காலங்கள். இந்த நேரத்தில் குடும்பத்துக்கு அத்தியாவசியமான பொருட்களை ஏதாவது வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் தாராளமாக வாங்குங்க. இல்லை சாமி, நான் ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கிறேனுங்க, கையில் நாலு காசு இல்லை, ஆனாலும் இந்த நேரத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளார ஏதோ ஒரு வகையில் காசு பணம் ரெடி பண்ணி அந்த இடத்த வாங்கி விடுவீங்க. இல்லை ஒரு வீடு வாசல் கட்டலாம்னு இருக்கிறேனுங்க, மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குன்ற மாதிரி நான் சம்பாரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேனே தவிர சாதிக்க முடியல, இருக்கிற வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல, ஒரு வீடு வாசல் கட்டவும் முடியலன்னா கடகராசியில் பிறந்தவங்க இருபத்தி ஓராம் தேதி அதிகாலையில் இருந்து இருபத்தி ஓராம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்குள்ளார ஒரு வேலைக்கு நீங்கள் தொடங்குனீங்கன்னா, ஒரு மண்ணு மனை கட்டலான்னு தொடங்குனீங்கன்னா நிச்சயமாக அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணியிலிருந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அதிகாலை வரை தயவு செய்து இந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளார ஏதாவது வே வேண்டா வெறுப்பாக பேசுகிறதோ, கோபதாபங்களுக்கு கொடுக்குற கோபதாபமாக பேசுகிறதோ, இல்லை வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கோபதாவங்களாக பேசுகிறதோ நம்மளுடைய மன அழுத்தத்தை வெளிப்படுத்துகிறதோ தயவு செய்து குறைச்சிக்கோங்க கடகராசியில் பிறந்தவங்க. ஏன்னா உங்கள் ராசிய அதிபதி தனஸ்தானாதிபதியோட குடும்பஸ்தானாதிபதியோட அஸ்தமனம் ஆயிடுவார். அது போக அவருடைய சாரம் வேற வாங்குறாரு. சூரியனுடைய சாரத்தில் சந்திரன் சந்திரனோட பக்கத்து டிகிரியில் போகும்போது அஸ்தமனம் ஆகிடும். அதனால் அண்ணன் தம்பிகளுக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட்டுடும். வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துரும். பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொடுத்துரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள் சாமி தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. புதன்கிழமை காலையில் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு புதன்கிழமை உங்களுக்கு அதாவது சுபஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ புதன் வியாழன் வெள்ளி இந்த மூணு நாளும் ராஜா மாதிரி இருப்பீங்க, ஒன்றும் தொந்தரவு இருக்காது. அப்போது அந்த நாளில் ஒரு வாகனம் வாங்கணுன்ற எண்ணம் இருக்குதா, அட்வான்ஸ் கொடுங்க. புதன்கிழமை கிட்டத்தட்ட ஒரு மதியத்துக்கு மேலே, வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வியாழன் வெள்ளி ரொம்ப நல்ல விதமாக இருக்கும், சரிங்களா? ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறதோ இல்லை வேலையில் மாற்றங்கள் பண்ணுறதோ, சில பேர் இருக்கிறாங்க கமிட்மெண்ட்டுக்காக நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேங்க, மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் வேணும், அந்த இருபதாயிரம் ரூபாய்க்காக நான் இந்த வேலையில் இருக்கிறேன், இருபதாயிரம் ரூபாய்க்கு போகும் வழி வந்ததுன்னா இந்த வேலையை நான் மாற்றிக்கிடுவேன்ற எண்ணத்தில் இருப்பாங்க. வேறு வழி இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்க புதன்கிழமை சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேலே, புதன்கிழமையே விட்டுடுங்க, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை, வியாழன் வெள்ளி சனிக்கிழமை வரைக்கும்னு வச்சுக்கோங்க, வேலை மாற்றங்கள் செய்கிறதுக்கு நல்ல நேரம், தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு நல்ல நேரம். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களோ அல்லது வேலை சார்ந்த விஷயங்களோ அல்லது வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களோ ஒரு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் நல்லாவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆக வரக்கூடிய வாரமானது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நெசத்துக்கு சொல்கிறேன், நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.